அந்த இடத்திலேயே அவ கூட வாழ எனக்கு இஷ்டம் இல்லைன்னு நீங்க சொல்லி போடணும். ஒரு அவ்வளவு திமிரு இருக்கும்போது, ஏய் நீ ஆம்பளை சிங்கையா, உனக்கு எவ்வளவு தில்லு இருக்குன்னு. ஏய் முதல்ல அவளை பார்த்தா பொம்பளை மாதிரியா இருக்கு, ஜவுளி கடை பொம்மை மாதிரி இருக்கா, ஆள் சிகப்பு தோலா இருக்கான்னு நினைச்சு ஏமாத்துறாத, எல்லாம் ஜில்பி வேலை காட்டி ஏமாத்துறாளுங்க. இந்த மாதிரி மாப்பிள, நம்ம குடும்பத்துல சம்பந்தம் பண்றதுக்கு அவன் கீவுல நிக்கிறா, நீ என்னமோ போய் அவளை தாங்கிட்டு நிக்கிறிய. இப்ப நீ ஏன்னு சொல்லியா, இதை விட சூப்பர் பிகர் 100 கொண்டு வந்து நிப்பாட்டுறேன். இல்ல அந்த பொம்மையோட தான் நீ குடும்பம் நடத்துவேன்னு சொல்லு. எத்தனை ஜவுளி கடை ஏறி இறங்கினாலும் பரவாயில்ல, அத்தனை பொம்மைகள் கொண்டு வந்து வரிசையா நிறுத்துற, அதோட குடும்பம் நடத்திக்க. என்ன மாப்பிள, உங்க அப்பா தாத்தா காலத்துல இருந்து ஒரு சின்ன பிரச்சனை கூட கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் போனதில்ல. நம்ம குடும்ப கௌரவம் தெரியாம இன்னைக்கு கூண்டுல ஏறி நார் நாரா கிழிக்க போறா. அதை கேட்டு வர போறியா? போ, போய் கேளு. பார், எல்லாத்துக்கும் காரணம் இந்த தாடி தான். இவன் கவி கவி பாடுறதுக்காக நம்ம எல்லாரையும் கொண்டு வந்து களத்துல இறக்கிட்டான். இருடி, கோர்ட்டு முடியிட்டு உனக்கு கிளைமேக்ஸ் தான்.
Your honour, இது ஒரு கண்கட்டி வித்த மாதிரியான கேஸ். இதோ நிக்கிறாரு இவரு, தான் ஒரு பிசினஸ் மேன், மல்டி மில்லியனர்னு எக்கச்சக்கமான பொய்களை சொல்லி என் கிளைண்ட் பிரியாவை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அது மட்டும் இல்ல, இவங்க அவர் ஆசைக்கு இணங்கலைங்கிறதுக்காக அவங்கள பலாத்காரப்படுத்தி அடிச்சு கொடுமைப்படுத்திருக்காரு. இதுக்கெல்லாம் மேலாக தேவி ராஜலட்சுமி அம்மாவோட அப்பாவி புருஷனை இவர் பக்கம் சேர்த்துக்கிட்டு அவங்களோட கோடிக்கணக்கான சொத்துக்களை அடையவும் திட்டமிட்டு இருக்காரு. இந்த 3 குற்றச்சாட்டுகளுக்காக இபிகோ 420, 470 மற்றும் 514 கீழ் இவருக்கு அதிகபட்ச தண்டனை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். That's all your honour.
I object your honour. அவங்கள ஏமாத்தி கல்யாணம் பண்ணதா சொன்னது உண்மையில. ரெண்டு பேரும் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணிருக்காங்க. ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ஒன்னா குடும்பம் நடத்திருக்காங்க. இதுல அவங்கள அடிச்சு கொடுமைப்படுத்தினதா சொல்றது சுத்தப்போய். ஏன் அவங்களே கேட்டு பாருங்க. பிரியா, அவரு உன்னை அடிச்சு கொடுமைப்படுத்தினாரா?
ஐயோ, ஒரு ஆம்பளையா கோவமா அறைய தெரியாதா? ஆமா.
பிரியா, என்ன ஆப்போசிட் லாயரா நினைக்காத. உன் ஃபேமிலி மெம்பரா நினைச்சுக்கிட்டு சத்தியமா சொல்ல, அந்த ஆள் உன்னை அடிச்சு கொடுமைப்படுத்தினாரா?
எஸ், அவர் என்ன அடிச்சாரு, கொடுமைப்படுத்தினாரு. எத்தனை தடவை சொல்றது?
No more questions, Your Honor.
இந்த வழக்கு வரும் 18ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்படுகிறது.
Sorry Priya, lovely அடிக்க சொன்னது எனக்கு தெரியாது.
என்ன தெரியாது மாப்பிள? அந்த அம்மா கிட்ட இவன் பொட்டி வாங்கிட்டான். இவன் பேசல, பொட்டி பேசுது. இவன் வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இவன் பொண்டாட்டி கையில பொட்டியை கொடுத்து அனுப்புனேன். நம்ம பொட்டியை கட்ட ஆரம்பிச்சா இவன் மூஞ்சியா இது பாரு, கண்ணு குடிச்ச நாய் மாதிரி உட்கார்ந்திருக்கான். இவன் என்ன வக்கீலு? இவன் மூஞ்சி இப்படி, ஓ மாமனார் மூஞ்சி அப்படி, ஓ மாமியார் மூஞ்சி எப்படி? அந்த குடும்பம் விளங்குமா? இந்த பாரு மாப்பிள, நம்ம வாழ்க்கையை நம்ம தான் காப்பாத்திக்கணும். நான் பேசுறேன், இல்ல நீ பேசு.
வேணாம் வேணாம், நான் பேசுறேன், நீ பேசாத மாம்ஸ்.
Your honour, என் கட்சிக்காரர் பிரியாவிற்கு இப்படிப்பட்ட கொடுமைக்கார புருஷனிடமிருந்து விவாகரத்து அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
I object your honour.
சாமி, ஐயா உட்காருங்க ஐயா, நீங்க உட்காருங்க ஐயா. இது என்னோட வாழ்க்கை பிரச்சனை, நான் பாத்துக்கிறேன். என்ன நான் காப்பாத்திக்கிறேன் சாமி. ஜட்ஜையா, அவங்களுக்கு என்னமோ என் கூட சேர்ந்து வாழ பிடிக்கலன்னு சொல்றாங்கல்ல, எனக்கு அவங்களோட சேர்ந்து வாழ பிடிக்கல. அதனால முதல்ல அவங்க கிட்ட இருந்து எனக்கு விவாகரத்து வாங்கி கொடுங்க. என்ன? அப்புறம் எதிர்கட்சி வக்கீல் சொன்னாரு, நான் பணக்காரன்னு சொல்லி ஏமாத்தி அப்படின்னு. அதே நாங்க ஒண்ணு ஏமாத்துறீங்க. அவங்களுக்கு காரு பங்களா ஃபேக்டரி லேட்டஸ்டா சொத்துக்கு இருந்தா எங்களுக்கு தோப்பு துறவு வாய்க்கா வரப்புன்னு அப்படி வில்லேஜ் டேபிள் வச்சிருக்கா. நாங்க ஒண்ணு அண்ணன் காவடி இல்ல, 3 தலைமுறைக்கு உட்கார்ந்து சாப்பிட முடியும். அப்புறம் இன்னொன்னு என்ன சொன்னீங்க, அந்த அம்மா மேடம் ராஜலட்சுமியோட அப்பாவி புருஷனை கைக்குள்ள போட்டுக்கிட்டு சொத்துக்களை எல்லாம் ஏமாத்தி அடிச்சுட்டு போயிடலாம்னு. இது பாருங்க ஜட்ஜையா, அவர் சொன்னாரு பாருங்க அப்பாவி புருஷன், that is my மாமனார். அது ஒண்ணு மட்டும்தான் உண்மை, மீதி எல்லாமே பொய். நீங்களே யோசிச்சு பாருங்க ஜட்ஜையா, பெத்த அப்பனே வந்து இந்த மாதிரி சொந்தம் விட்டு போக கூடாது, அதனால நீ வந்து என் பொண்ணை பார்த்து பேசி பழகி ஒரு டைப்பா கரெக்ட் பண்ணி செட் பண்ணி லெவல் பண்ணிக்கப்பா அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் அவரே எனக்கு அட்வைஸ் வேற கொடுக்காரு. ஆனா வேட்டி கட்டி காட்டா மாதிரி வராதுப்பா, அது பட்டணத்து போன உனக்கு திரும்பி கூட பாக்காது, ஒரு பேண்ட் கட் போட்டு அப்படி ஸ்டைல வந்தா தான் சரிப்பட்டு வர அப்படிங்கிறாரு. அவர் வந்து சொன்ன மாதிரியே வந்தேன், பார்த்தேன், பொண்ணு கண்ணுக்கு லட்சணமா இருக்குது. எங்க பாருங்க எப்படி எகிரி ஏகாந்தமா இருக்குது பாருங்க. மனசார காதலிச்ச ஜட்ஜையா, அதுல எந்த விதமான மாற்றம் கிடையாது. சந்தோஷமா குடும்பம் நடத்தினா அதுலயும் எந்த விதமான மாற்றம் கிடையாது. இந்த கல்யாணமான பொண்ணுங்களுக்கு பிரச்சனைய மாமியார் கொடுமையெல்லாம் கிடையாது. அது அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு அத்தி போத்த மாதிரி நடக்குது. பிரச்சனை என்னன்னா அந்த பொண்டாட்டிகளோட அம்மா தான். அவங்க கொடுக்குற ராங்கான அட்வைஸ்ல தான் அவங்க மனசுல குழப்பம் ஏற்படுது. அப்படி இப்ப அவங்க குழப்பம் ஏற்படுத்தா நம்மளை விட்டு விலகி போறோம்னு ஆசைப்படுறாங்க. போகட்டு, நல்லா போகட்டு, போராட்டத்துல உயிரோட இருக்கணும்ல. நாங்க வில்லேஜ் மாப்பிள்ளைன்னு தெரிஞ்சோன்னா அவங்களுக்கு நம்மளை பிடிக்காம போச்சு. அதனால அவங்க வயிற்றுக்குள்ள வளர என் புள்ளையும் பிடிக்காம போச்சு. குடும்ப டாக்டர் கிட்ட போயிருக்காங்க கருவை கலைக்கிறதுக்காக. டாக்டர் சொல்லியிருக்காரு, 4வது மாசத்துல கருவை கலைச்சோம்னா தாயோட உயிருக்கு ஆபத்துன்னு. அதுக்கு அந்த அம்மா ராஜலட்சுமி அம்மா சொல்லியிருக்காங்க, பொண்ணு செத்தாலும் பரவாயில்ல, எனக்கு என் பிரஸ்டீஜ் தான் முக்கியம்னு. கஜையா, உங்களுக்கு சந்தேகம் இருந்தா குடும்ப டாக்டர் கேட்டு பாருங்க.
No, no, அவர் சொல்றதுல பொய், அவர் சொல்றதுல பொய். அவரை நம்பாதீங்க, அவரை நம்பாதீங்க. He's a cheat. அவரை நம்பாதீங்க.
அவர் சொல்றதெல்லாம் உண்மைதானுங்க. அந்த ராஜலட்சுமி அம்மாவோட ஃபேமிலி டாக்டருங்கிற முறையில 10 வருஷமா நான் அந்த அம்மாவோட பழகிட்டு இருக்கிறேனுங்க. 2 நாளைக்கு முன்னால பிரியாவை கூட்டிட்டு கிளினிக்கு வந்தாங்க. வந்து பிரியா வயித்துல வளர கருவை கலைச்சிருன்னு சொன்னாங்க. இந்த நேரத்துல கருவை கலைச்சா பிரியாவோட உயிருக்கே ஆபத்துன்னு அந்த அம்மாட்ட சொன்னனுங்க. அதுக்கு அந்த ராஜலட்சுமி அம்மா என் மகளை விட என் பிரஸ்டீஜ் தான் எனக்கு முக்கியம்னு சொன்னாங்க. இந்த நேரத்துல தான் அவர் வந்து என் பொண்டாட்டிக்கு ஏதாவதுன்னா உன்னை தொலைச்சு போடுன்னு மிரட்டினாருங்க. அப்புறம் நான் ட்ரீட்மெண்ட் அடுத்த வாரம் பண்றேன்னு சொல்லி தட்டி கழிச்சிட்டானுங்க.
அதனாலதான் சொல்றேன் ஜட்ஜையா, என் பொண்டாட்டி என்னை விட்டு பிரிஞ்சு போகிறோம்னு நினைச்சா கூட அவ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம்னா, ஆனா பிரியா இப்ப இருக்கிற நிலைமையில அவங்க அம்மா கிட்ட இருந்தா அது அவளோட உயிருக்கே ஆபத்து. அதனால குழந்தை பிறக்கிற வரைக்கும் அவ என்னோட கவனிப்புலையும் அவங்க அப்பாவோட பாதுகாப்புல இருக்கணுங்கிறத என்னோட கோரிக்கை. அதுக்காக எத்தனை லட்சம் ரூபாய் ஜாமீன் தொகை கட்ட சொன்னாலும் நான் கட்ட தயாரா இருக்கேன். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தை எங்கிட்ட விட்டு போனாங்கன்னா அதை என்னோட வாரிசா எடுத்து வளர்த்துக்கிறேன். இல்ல அவங்க கிட்ட தான் குழந்தை வளரணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா நான் சந்தோஷமா அனுப்பி வைக்கிறேன்.
First class point, very good argument.
இதுவரை நடந்த வாதங்களை மனதில் கொண்டு கருத்து வேறுபாடுடைய தம்பதிகள் ஒன்று சேர ஒரு வாய்ப்பாக இதனை கருதி குழந்தை பெறும் காலம் வரை திருமதி பிரியா அவர்கள் தந்தையுடைய பாதுகாப்பிலும் கணவனுடைய பராமரிப்பிலும் இருக்க வேண்டும் என கூறி தீர்ப்பளிக்கிறேன்.
பிரியா கண்ணு, மாடியில இருந்த நான் உன்னை வீடெல்லாம் தேடினேன். இந்தா போய் குளிச்சுட்டு இந்த புடவை கட்டிக்கிட்டு நகையெல்லாம் போட்டுக்க. வாங்கிக்கம்மா.
அடேங்கப்பா, இங்க இவ்வளவு பிரமாதமான செட்டப் இருக்காமனே. நான் இது தெரியாம கேனத்தனமா வெளியே நின்னு அரட்டை அடிச்சுக்கிறேன். ஆமா, ஏன் முணுக்குற? நம்ம நேரமா காக்க வச்சுட்டு கோமா.
No! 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 I hate this place. எனக்கு இங்க இருக்க பிடிக்கல. I hate this place. No! நான் இங்க இருக்க மாட்டேன். நான் இருக்க மாட்டேன். எனக்கு இங்க இருக்க பிடிக்கல. நான் போறேன். எனக்கு இங்க மூச்சு முட்டுது. நான் வெளிய போறேன்.
நில்ல. ஆடச்சே, இவ்வளவுதானே நீ? நானும் கூட உன்னை பத்தி ரொம்ப பெருமையா நினைச்சிருந்தேன். எல்லா பொண்டாட்டி மாதிரி நம்ம பொண்டாட்டி கிடையாதுப்பா, கோபத்திலேயே கூட ஒரு கௌரவத்தை மெயின்டைன் பண்ணு அப்படின்னு. கடைசியில பார்த்தா எல்லா பொண்டாட்டிக்கு இருக்கிற வீக் பாயிண்ட் உனக்கு இருக்கு. ஐயா, ஏன் அது இப்படியாப்பட்ட ஒரு ரூம்குள்ள ஸ்ட்ராங்கா ஒரு கட்டில போட்டு கண்ணா அப்படின்னு பூவெல்லாம் தொங்க விட்டு அப்படி சைட்ல பால் பழமெல்லாம் வேற வச்சுட்டு இருக்குது.
என்ன சொல்ற?
ஏத்தாப்புல அம்சம் ஒரு ஆள் வேற நின்னுகிட்டு இருக்க. அப்படி எல்லாம் இருக்கல மணி, பழைய பிளாஷ்பேக் எல்லாம் ஞாபகத்துக்கு வந்து பயங்கரமா மூடு கிளம்பி லேசா நம்மளை தொல்லாமா அப்படின்னு தோணத்தான் செய்யும். ஆனா இந்த மாதிரி நேரத்துல தான் செல்ஃப் கண்ட்ரோல் வேணும். இப்ப நம்ம நடத்த குடும்பத்தை நல்லா தெரியும். 6 மாசமா நான் தான் குடும்பம் நடத்தினேன். எப்படிப்பட்ட ஆளு, ஒரு சிங்கிள் மல்லிகைப்பூ பார்த்தால பயங்கரமா மூடு கிளம்பி காட்டுத்தனமா ரகளை விட்டுருவோம்ல. அப்படிப்பட்ட நானே அரலோட பூவை கொண்டு வந்து சரசரமா கடி தொங்க விட்டுருக்குது ஆள் சேர்க்காங்க. அதை நான் பயங்கரமா மதிப்பேன். அது ஹைகோர்ட்டா இருந்தாலும் சரி, பஞ்சாயத்தா இருந்தாலும் சரி, எந்த மாதிரி சூழ்நிலையிலையும் என்ன அறியாமலோ மனசு தடுமாறியோ நான் உன்னை தொடமாட்டேன். அந்த தன்னம்பிக்கை உனக்கு இருந்துச்சுன்னா வந்து இங்க படு.
அப்படி இல்லாட்டி போய் வெளியவே படுத்துக்க, ரொம்ப சேஃப். எப்போ
ஏக்கா ஜாங்கிரி இல்ல?
போட்டம் சாப்பிட்டு எந்திரி.
ஏக்கா ஸ்வீட் இல்லாம எப்படிக்கா சாப்பிடுறது?
அம்மா, அம்மணி செம ரோஸ்டோட வருது, எல்லா ஐட்டங்களையும் எடுத்து வை.
என்னப்பா?
வந்து ஃபுல்லா ஒரு கட்டு கட்டு.
கட்டுட்டு கட்டுட்டு.
அடடா,
கரெக்டா வர்றான் பாரு, சமாளிக்கிறானா.
யோ சந்தோஷம்யா.
எதுக்கு?
அட இப்படி குடும்பத்தோட ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடணும் தானே இத்தனை நாளா நான் வேண்டிக்கிட்டு இருந்தேன்.
நேத்தி கடனா? ஏய்யா குடும்பத்தோட கோயிலுக்கு போகணும்னு வேண்டிக்குவாங்க, குடும்பத்தோட மொட்டை அடிக்கணும்னு வேண்டிக்குவாங்க, அதென்ன குடும்பத்தோட சாப்பிடணும் வேண்டுதுல? யோ நானும் பாக்குறேன், நீ வந்ததுல இருந்து சோத்திலேயே குறியா இருக்க.
இத பாரு, நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், நீ இலையில உட்கார்ந்தாலே எரிச்சல் கிளப்பிட்டு இருக்க. இப்படியே பண்ண அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வந்துடும்.
கோவம் வந்தா எந்திரிச்சு போயா.
ஏக்கா எங்க பாருக்கா, என்னை இவன் எந்திரிச்சு போக சொல்றேன்.
ஏலே, யாரடா எந்திரிச்சு போக சொல்ற?
தெரியாம சொல்லிட்டப்பா. முன்ன மாதிரினாலும் தாடியே சொல்லலாம். இப்ப நீ பொண்ணை வேற கொடுத்துருக்கிற, மாப்பிள வயித்துல புள்ளைய வேற கொடுத்துருக்கான். ஃபுல் ரைட் சார், நீங்க சாப்பிடுங்க சார். நீங்க இலையில உட்கார்ந்துட்டு சோத்த டேபிள்ல ஓட்டி கூட சாப்பிடலாம், சோத்து மேல குட்டிக்காரன் கூட அடிக்கலாம்.
என்னம்மா எந்திரிச்சிட்ட, உட்காருமா. இந்த பாரு, உனக்கு யாரு மேல கோவம், என்ன கோவம்? கோவத்தை எல்லாம் சாப்பாட்டுல காமிக்காத, உட்கார்ந்து சாப்பிடுதாய்.
எனக்கு உங்க எல்லார் மேலேயும் கோவம். எனக்கு இந்த வீடு பிடிக்கல, இங்க இருக்கிறவங்களை பிடிக்கல, எதுவுமே பிடிக்கல. இன்னும் 7 மாசத்துல பிறக்க வேண்டியது 7 நாள்ல பிறந்துட்டா தூக்கி வீசிட்டு போயிட்டே இருப்பேன்.
அம்மா, நீ இப்படி எல்லாம் பேசுற அளவுக்கு உனக்கு யாரு என்ன கொடுமை பண்ணாங்க?
உங்க மகன் செஞ்ச கொடுமை என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
என்னம்மா பண்ணா?
இன்னும் என்ன செய்யல? உலகத்துல இருக்கிற ஃப்ராட் அத்தனை பண்ணிருக்காரு. இல்லாத பொல்லாத சொல்லி என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணி கூட்டு வந்து என் வாழ்க்கையை கெடுத்துட்டாங்களே.
அப்படியெல்லாம் சொல்லாதம்மா. இந்த பாரு, உன் மேல உள்ள ஆசையினால ஏதோ என் புள்ள பொய் சொல்லியிருக்கான். அப்படி கல்யாணம் பண்ணி உன்னை வீட்டுக்கு தானே கூட்டிட்டு வந்திருக்கான், நடுத்தரவுல விட்டுடலையே. அப்படி அவன் பண்ணியிருந்தான்னா வீட்டை விட்டு வெளியே போடா நாயேன்னு நானே சொல்லிடுவேன். இது பார்த்தாயி, எந்த ஒரு காரியத்தை எடுத்துக்கிட்டாலும் பொய் புரட்டு இல்லாம திருட்டுத்தனம் இல்லாம நியாயமான முறையில தொழில் பண்ணணும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. கல்யாணத்தை மட்டும்தாம்மா 1000 பொய் சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இது பாருங்கண்ணே, உன்னை இந்த வீட்டுல மகாராணி மாதிரி என் புள்ள வச்சு பாத்துக்குவான். அப்புறம் உனக்கு என்னம்மா குறை?
Fantastic, very good argument.
எப்போ வந்தீங்க?
உங்க அம்மாவோட ஆர்குமெண்ட் ஸ்டார்ட் ஆகும் போதே நான் வந்துட்டேன். First class points. உங்க குடும்பத்துல எல்லாம் அட்வொகேட்டா பார்க்க வேண்டியவங்க. நான் சர்வீஸ் பண்ண சீனியர்ஸ்ட கூட இவ்வளவு நல்ல பாயிண்ட்ஸ் கேட்டதில்ல.
இவரு அப்படியா?
அம்மா, சித்ராவோட வீட்டுக்காரர்.
வாங்க ஐயா, வாமா பிரியா, உள்ள போலாம் வாங்க.
வணக்கம். What lovely aunties.
என்ன ஆன்டி கீட்டின்னு பேசுறீங்க?
அது.